கள்ளக்குறிச்சி மாவட்டம் வானாபுரம் வட்டம் பாசார் கிராமம்.
ம். பாசார் கிராமம். உங்களுக்கு இப்போ ஏற்கனவே விவசாயத்தில் நீங்கள் என்ன யூஸ் பண்ணியிருந்தீங்க?
யூரியா, பொட்டாசு, காம்ப்ளெக்ஸ் இதெல்லாம் போட்டுட்ருக்கோம்.
சரிங்க சார். அந்த ஈல்டு எப்படி உங்களுக்கு இருந்தது?
அந்த வந்து அந்த அளவுக்கு ஈல்டு வரல.
ஆ.
இது இந்த கரும்பு வந்து எட்டு மாதம் தான் ஆகுது.
எட்டு மாதம் ஆகுதுங்க சார். இப்போ நான் கேவா கைஃபோவில் வந்து நான் வந்து இயற்கை மருந்து கொடுத்தோம்.
எட்டு மாதம் வந்து சரிங்க.
இப்போ இந்த கரும்புக்கு நான் கொடுத்து எட்டு மாதம் ஆகுது. இப்போ இந்த எட்டு மாதத்துல உங்களுக்கு வளர்ச்சி எப்படி இருக்குது?
வளர்ச்சிலாம் போதுமான தான். முப்பத்தி ஒரு புல் இருக்குது
முப்பத்தோரு புல் இருக்குது உங்களுக்கு.
இருக்குது.
ஆ, ஈல்டு நல்லா வருதுங்க.
ஆ சரிங்க சார்.
ஈல்டு வருது
ஈல்டு நல்லா இருக்குது உங்களுக்கு.
ஆ, ஈல்டு நல்லா இருக்குது.
வருது,
எ- எந்த ப- பிரச்சனையும் உங்களுக்கு இல்லை.
ஆ
பிரச்சனை இல்லை.
கம்பெனிக்கு பரவாயில்லைங்களா? இந்த கம்பெனி மருந்து உங்களுக்கு
ஆ பரவாயில்ல, இந்த கம்பெனி பரவாயில்ல சார்.
பரவாயில்ல பரவாயில்ல,
நல்லா இருக்குங்க உங்களுக்கு.
இந்த யூரியா உரம் போடுறதோட இந்த மருந்து இந்த கம்பெனி எங்களுக்கு
ஆ. இப்போ கெமிக்கலோட உங்களுக்கு இயற்கை மருந்து கேவா கைப்போ மருந்து நல்லா இருக்குதுன்னுக்கிறீங்க.
ஆ, நல்லா இருக்குங்க. இதே நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா வளர்ச்சி எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை.
நல்லா ஆ, வளர்ச்சி கிளர்ச்சி எல்லாம்.
இல்லை.
சார் கொடுங்க சார்.
ஆ
ஏற்கனவே உங்களுக்கு நான் மருந்து கொடுத்துருக்குறேன் வேறு ஃபீல்டுக்கு. அது உங்களுக்கு எத்தனை சென்ட்டில் எத்தனை டன் எடுத்தீங்க நீங்கள்?
ஐம்பது சென்ட்டில் ஐம்பது டன்னு வந்து ஐம்பது செ ஒரு டன்னுக்கு ஒரு சிண்டுக்கு ஒரு டன்னு வந்து ஒரு டன்னு.
ஒரு சென்ட்டுக்கு ஒரு டன்னு நீங்கள் எடுத்தீங்க. இந்த கேவா கைப்பா மருந்து தான் நீங்கள் பயன்படுத்தினீங்க.
ஆமாம், அதான் அதான் அப்போ தான் மொதல் மொதல் அப்போ தான் நீங்கள் கொடுத்தீங்க. நான் அதை பண்ணால் ஓரளவு நல்லா.
ஆ சரி, ஓகே சார். சார் வணக்கம் சார். ஏற்கனவே இந்த ஃபீல்டு சாருக்கு நாங்கள் கொடுத்தோம். ஒரு சிண்டுக்கு ஒரு டன்னுக்கு வந்து ஒரு சிண்டு ஒரு சிண்டுக்கு ஒரு டன்னு கரும்பு ஈல்டு எடுத்து கொடுத்தேன். ரெண்டாவது பேட்ச் இதை கொடுத்துக்கிறேன். இது இன்றைக்கி தான் வெட்டு ஆரம்பிக்கிறாங்க. வெயிட்டேஜ் போட்டோன்னா நான் டன்னு கணக்கு எவ்வளோ வந்ததுன்னு இன்ஃபார்ம் பண்ணி வரோம்.
ஆனால் அப்போ அப்போ கொடுத்தது வந்து கரெக்டாக பத்து மாதம். இப்போ வந்து இது எட்டு மாதம் எட்டு மாதம்
அப்போ பத்து மாதம், இப்போ இப்போ எட்டு மாதம். அப்போ பத்து மாதத்தில் வெட்டிச்சு கரும்பு, இப்போ எட்டு மாதத்தில் வெட்டுறோம்.
எட்டு மாதம்.
அது எப்படி என்னன்ட்டு நாங்கள் விளக்கத்தை நாங்கள் கொடுக்குறோம் திரும்ப. சார், நம்ம கம்பெனி சார்பாக கேவா கைப்பு சார்பாக ஃபீல்டுகாரருக்கு வந்து சாருக்கு வந்து நம்ம பொன்னாடை போத்தப்படுகிறது.
ஏ நீ போட.
ஆ, எல்லாம் கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க.
புரியுமாம்மா இதா?
நானும் போடு. ஆ, இப்போ அவருக்கு போடு.
சார் வந்து மருந்து கொடுத்ததாக எங்களுக்கு ஈல்டு வந்ததாக இந்த சின்ன சாருக்கு நாங்கள் ஒரு பொன்னாடை போடுறோம்.
போடு, தட்டு, தட்டு, கை தட்டு.
கிளாப் பண்ணுங்க.